இப்போ எவ்வளோ வெயிட்டான இதுன்னு பாருங்கள். அப்போ இந்த பொசிஷனில் உலகம் வந்து மாறிடும். இதுக்கப்புறம் அந்த டைமில் பார்டர்ஸு, அது இது, பாஸ்போர்ட்டு, ஸ்கேனிங்கு, கியூஆர் கோடு அதெல்லாம் ஒன்றும் இருக்காது. சரியா? அதனால் வந்து அந்த மாறின உலகத்தில் அது வேறு மாதிரி இருக்கும். அந்த டைமில் என்ன இருக்கோ சூழ்நிலைகளை பார்த்து தான் எல்லாருமே வந்து முடிவு எடுக்கும். அட்வான்ஸாக எதையுமே ஜட்ஜ் பண்ணக்கூடாது. இங்கேயே உட்காந்துக்கிட்டு பத்து வருஷத்துக்கு அட்வான்ஸாக வந்து நம்ம யோசிக்கக்கூடாது. இன்ஷா அல்லாஹ் இதெல்லாம் நடக்க நம்ம கணக்கு போட்டது முப்பது முப்பத்தஞ்சில் பெரிய சம்பவங்கள் இருக்குங்கிறோம். முப்பது முப்பத்தஞ்சு வரைக்கும் இவரும் இருக்கிறார். இப்படி இருக்க போனோம்னா இப்போ கணக்கு பார்த்துங்க கூட்டணி யார் வர போகிறாங்கன்ட்டு. புட்டின்னு இவர் இந்த மாதிரி ஒரு கூட்டணி வரக்கூடதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. யாருக்கு? மஹதி அலைஹிஸ்ஸலாமுக்கும் புட்டினுக்கும். மஹதி மஹதி அலைஹிஸ்ஸலாம் எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டோ அவ்வளோ இம்பார்ட்டன்ட் இவர் ஆயிடுச்சு பாருங்க. இப்போ புட்டினுடைய இம்பார்ட்டன்ஸ் எவ்வளோ, அதனால தான் அவர் அவ்வளோ சிலாகிச்சு பேசுகிறார். இதில் அதே அந்த செய்தி என்ன சொல்கிறாரு பாருங்க மஹதி அலைஹிஸ்ஸலாம். அதில் அவங்க சொல்கிறாங்களே, இந்த கிறிஸ்தவர்களை விரோதியாக பார்க்குறவங்களும் கொஞ்சம் அப்படியே நோட் பண்ணி, கிறிஸ்தவர்களை வந்து எதிரியாக பார்க்குறாங்களே, அவர் என்ன சொல்கிறாரு? எங்களுக்கு நேட்டோ என்ன சொல்லுது? எங்களுக்கும் நாங்கள் சிறை பிடிச்சிருக்கிறவங்களுக்கும் நடுவில் நீங்கள் வராதிங்க பேசுதா கான்ஸ்டான்டினோப்பிள் சண்டைக்கிட்ட. இப்போ அவர் என்ன சொல்கிறார்? எங்களுடைய சகோதரர்கள்ங்கிறார். கிறிஸ்தவர்களை தான் சொல்லுது. முஸ்லீம்களை முஸ்லீம்கள் தான் இவர் கீழே இவர் தலைமையில இருப்பாங்க. அப்போ அவர் யார் அந்த சகோதரர்கள்? ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்டின் தான் அந்த சகோதரர்கள். எல்லாம் கனெக்ட் ஆகுதா இப்போ? நெருக்கத்தை வெளி இதுக்கு மேலே என்ன வெளிப்படுத்தணும் அவர்? இப்போ கனெக்ட் ஆகுதா எல்லாமே? இல்லை இல்லை சொல்கிறேன், கிறிஸ்தவர்களை எப்படி நம்ம வந்து சகோதரர்களாக பார்க்கறது, அவங்கள விரோதியாக பார்க்கணும் அப்படின்ட்டு. உங்களை மாதிரி பெரிய ஆளுகள் வேணால் கோச்சிக்கிட்டோம், மஹதி அலைஹிஸ்ஸலாம் மாதிரி சின்ன ஆளுங்க வேணால் அவங்கள சகோதரராக தான் பார்க்குறாங்க. நாங்களாம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டோம். என்னடா பண்ண தெரியும் உங்களுக்கு? நாங்கள் பிரியாணி செய்வோம், உனக்கு தர மாட்டோம், எங்கள் டேஸ்ட் நீ கொண்டாந்துருவியா அப்படின்ற. அதான் சொல்கிறேன்ல, இது பார்த்தீங்கன்னா கிளியர் ஆகுதா? இந்த ஹதீஸுக்கு மீனிங் புரியுதா? அப்போ சிறை பிடிக்கப்படுறதுன்னா என்ன அப்படின்னா, பாஸ்பரஸும் அந்த ஸ்டேட்டும் அடக் லாக் பண்ணிட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு. ரஷ்யா வந்து சிறை தான், ஒருத்தன் வெளியே போக முடியாது, ஒருத்தன் உள்ளே போக முடியாது. அப்போ அந்த ஸ்டேட்டு வந்து இவர் ஜெயிச்சு கொடுப்பார் மஹதி அலைஹிஸ்ஸலாம். இப்போ ஜெயிக்கும் போது முஸ்லீம்கள் இவங்களுக்கு உபகாரம் செய்ய, இவங்க அவங்களுக்கு உபகாரம் செய்ய, ஒரு மிக்சடப்பான ஒரு உம்மத்து ரெடி ஆயிரும். அப்போ ஈசா அலைஹிஸ்ஸலாம் வரும்போது, ஈசா அலைஹிஸ்ஸலாம் இல்லாமலே இவ்வளோ கொள்கை பிடிப்போடு இருக்கக்கூடிய ரஷ்யாவாசிகள் ஈசா நபியை பார்த்து ஈமான் கொள்ளாம விட்டு போயிடுவாங்களா? ஒரு காமன் சென்ஸ் வேண்டாம். அவங்க தீன் வேற, நம்ம தீன் வேற, நமக்கு வேற, அவங்க வேறங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்று ஆயிரும் ஈசா நபி வரும்போது. அப்போது இவ்வளோதான் இந்த சப்ஜெக்ட் புரியுதா? இப்போ மஹதி அலைஹிஸ்ஸலாம் சப்ஜெக்ட் தனியாக பேச வேண்டிய தேவையும் இல்லை. முக்கியமான ஹைலைட்ஸு பேசியாச்சு. இவ்வளோதான் மஹதி அலைஹிஸ்ஸலாம் மேட்ரு. முன்னாடியே போய் ரிசீவ் பண்ணுறவங்க நெருப்பை ரிசீவ் பண்ண போகிறீங்கிறது புரிஞ்சுங்க. அதனால தான் ரசூல்லா வந்து உத்தரவுல போடலை. மஹதி அலைஹிஸ்ஸலாமு கூப்பிட்டா அவர் வரும்போது சுச்சுவேஷன் டிபெண்ட் பண்ணி எங்கே என்ன தேவையோ அது பார்க்கலாம். இங்கே பெண்கள் ஏகப்பட்ட பேர் இருக்கும்போது இங்கே சேவை எங்கே நம்முடைய டியூட்டி தேவைப்படுதோ அந்த இடத்துல தான் நம்ம போய் சர்வீஸ் பண்ணணும். அப்போ தேவையில்லாமல் அந்த அட்வென்ச்சர் பண்ணுறது, தேவையில்லாத ஒரு பைத்தியக்காரத்தனமான முடிவுகள் எடுக்கிறது, ஆல்ரெடி அட்வான்ஸில் போய் நான் இங்கே போட்டால் நான் அங்கே போட்டால் நான் வந்து அஸ்ஸாபி குழுன்னு அவ்வளோன்னு ஆக போகிறேன், நான் வந்து முந்த போகிறேன் அப்படின்னு முந்த போகிறேன் முந்த போகிறேன் ரசூலா வர்றதுக்கு முன்னாடி போய் பத்தில் போய் ஹிஜ்ரி ஒன்றுலேயே போய் நின்றுட்டு பத்து வருஷமாக ஆளக்கானோம் ஆளக்கானோன்னு உக்காந்துட்டு இருந்தா ஒன்னா அது முந்தறதுக்கு ஒரு பைத்தியக்காரத்தனம் இல்லையா? உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு சஹாபிக்கு முன்னாடியே தெரியும் பத்ரில் வந்து உமையா இங்கே கொல்லப்பட போகிறான்ட்டு. அவர் போய் பத்ரில் போய் உக்காந்துட்டாரா முன்னாடி. உம்ரா ஒருத்தர் பண்ணுவார்ல, சாத் பின் முஆதுன்னு நினைக்கிறேன். உம்ரா வரும்போது சொல்லுவார், பத்ரில் வந்து இந்த மாதிரி உன்னை கொல்லுவாங்க ரசூல்லா அப்படிம்பாரு. என்னது நான் வருவேனா அப்படிம்பாரு. அப்போ அவருக்கு தெரியுது இல்லை பத்ரில் தான் சண்டை நடக்க போகுதுன்ட்டு. ஆ அப்போ அவர் போய் முன்னாடியே போய் பத்ரில் உக்காண்டா இங்கே தான் ஜிகாது நடக்க போகுது, மக்கால வந்து அபு அபுபக்கர் முந்திட்டாரு, நான் இங்கே வந்து மதீனால முந்த போகிறேன், ஆல்ரெடி நான் ரசூலாவுக்கு முந்தி. அப்போ கொடுத்த வேலையை பார்த்தாங்க, உம்ரா போனவங்க உம்ரா போனாங்க. பத்ரு அன்னைக்கு என்னைக்கு டேட்டுக்கு பத்ரு கிளம்பிச்சோ அன்னைக்கு பத்ருக்கும் கிளம்பி போனாங்க. இதுதான் வந்து முந்துறது பிந்துறது எல்லாமே கரெக்டான கனவு வச்சுக்கணும், சரியா? அப்போ இது பொறுத்த வரைக்கும் அது லேட்டஸ்ட்டு விளக்கம் காஃபுடைய இந்த துல்கர்னைனு இந்த ரிலேட்டடு சம்பவம், அதுக்கான ஹதீஸ்கள் இவ்வளோதான். இப்போ மஹதி சப்ஜெக்ட்டும் இதுக்கு மேலே தேவையில்லை. தஜ்ஜால் இன்ஷால்லா வாய்ப்பு கிடைக்கும் போது தஜ்ஜாலுடைய ஃபித்னா வந்து ஐடென்டிஃபை பண்ணியாச்சு. இதுதான் ஃபித்னா, தீன் வேற அரசியல் வேற, தீன் வேற துனியா வேறன்னு பிரிக்க. இதுதான் தஜ்ஜாலுடைய ஃபித்னாவுடைய மெயின் ஃபித்னா. தீனை கூறு போட்டு பிரித்தாங்கல்ல, அதுதான் தஜ்ஜாலுடைய மெயின் ஃபித்னா. அந்த ஃபித்னாவை அடையாளம் கண்டுட்டாலே போதும். தஜ்ஜால் அடையாளம் கண்டுறது ஒரு மேட்ரு கிடையாது. நமக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த வேர்ல்டு பாலிடிக்ஸில் யார் தஜ்ஜாலா ப்ரெசென்ட் ஆக போகிறான்ட்டு. ஸோ அதனால் எந்தெந்த இஸ்லாமிய நாடு என்ன பாலிசி எடுக்க போகுது எல்லாத்துக்குமே இதுக்கு மேட்ச் ஆகணும். நல்லா புரிஞ்சுங்க. இந்த சீனுக்கு மேட்ச் ஆச்சுன்னா அது இஸ்லாமிய நாடு, இதுக்கு எதிராக இருந்துச்சுன்னா அதில் எத்தனை தொழிலாளிகள் இருந்தாலும் சரி அவங்க எல்லாம் கவாரிஜ்கள் தான். அவங்க எவ்வளோ பெரிய பெரிய அப்பாட்டாக்கர் எல்லாம் ஆலிம், உலகத்துடைய டாப் ஆலிம் லிஸ்ட் எல்லாம் அந்த நாட்டுக்கு ஃபேவராக இருந்து உங்களை வாங்க வாங்கன்னு கூப்பிட்டாலும் டேய் நீ யாரோடைய ஏஜெண்ட்டாக வேலை செய்கிறேன்னு நமக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒதுங்கிட்டு போயிடலாம். இதோட முடிஞ்சது. கடைசி பத்து வசனம் மட்டும் ஸ்பீடாக பார்த்துடலாம் இன்ஷா அல்லாஹ். கடைசி பத்து வசனம் அது பார்த்தீங்கன்னா தஜ்ஜாலுடைய ஃபித்னாலிருந்து பாதுகாக்கக்கூடிய வசனங்கள் தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்ப பத்து அல்லது கடைசி பத்து அப்படின்னாங்க. அப்போ அதுவும் பார்த்தீங்கன்னா ஜென்ரலான அட்வைஸ் தான் இது, ரொம்ப முக்கியமான உபதேசங்கள். இப்போ அல்லாஹ் சொல்கிறான், அந்நாளில் இறை மறுப்பாளர்களின் முன்னே நரகத்தை கொண்டு வருவோம். அந்நிராகரிப்பாளர்களோ அவர்கள் எனது நல்லுரைகள் விஷயத்தில் குருடர்களாகவும் அதனை செவியுறுவதற்கு முன்வராதவர்களாகவும் இருந்தார்கள் அப்படிங்கிறான். அப்போ சில காஃபிர்களை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். அந்த காஃபிர்கள் முன்னாடி நரகத்தை கொண்டு வருவோங்கிறான். அந்த காஃபிர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா என் வசனங்களை ஆராய்வு ஆய்வு பண்ணலை, அவங்க கேட்கறதுக்கு கூட தயாராக இல்லை.
செவியுறுவதற்கு முன் வராதவர்களாகவும் இருந்தார்கள், குருடர்களாகவும் நடந்தார்கள் அப்படிங்கிறான். இப்போ இந்த குருட்டுத்தனம் யார் கொண்டு வந்ததுன்னா யாஜூஜ் மாஜூஜ் உடைய இந்த அந்த மைண்ட் செட். இன்னைக்கு வந்து ஆன்மீகம் உலகம் அப்படின்னு பேசினா ஏதோ ஒரு அறிவாளி வந்து இன்னைக்கு பிடி கொடுத்து பேசுகிறானா வெறுப்பாக வரான். நீ போய் ஒரு டிவி டிபேட் வந்து கடவுள் இருக்காரா இல்லையான்னு நடத்துவானா? நடத்த மாட்டான். யூஸ்லெஸ் டாபிக், இதெல்லாம் ஒரு டாபிக்னு உட்காந்து பேசிட்டு இருக்கிறீங்க, இதனால் மக்களுக்கு என்னடா யூஸ் இருக்குமா? மக்களுக்கு தேவையில்லாத டாபிக்ஸ்லாம் பேசிட்டு இருக்கீங்கம்மா. அப்போ இந்த குருட்டு உலகமாக இன்னைக்கு மாறிடுச்சு. இதில் முஸ்லீம்களும் இன்னைக்கு என்ன ஆயிட்டாங்க, இன்னைக்கு வந்து டாய் அதில் பலி ஆயிட்டாங்க. இதுலேயும் இன்னும் ஒரு பா போர்ஷன் எடுத்தோம்னா தீனை கூறு போட்டதும் இதில் அடங்கும். அதுவும் ஒரு வகையான குருட்டுத்தனம் தானே. முஸ்லீம்களுடைய குருட்டுத்தனம் எது? தீனில் பல கூறு போட்டு அது ஒரு வகையில் போகிறது. ரசூல்லாவுக்கு அல்லாஹ் கொடுத்த கடமைகளை நாம் நிராகரித்தது, அது ஒரு வகையில் குஃப்ரு. அல்லாஹ்வுடைய குரான் சுமத்திய கடமைகளை நிராகரித்தது. இஸ்லாமிய கடமைகள் என்னன்னு கேட்டால் அஞ்சும்மா, என்னடா ஆதாரம்னு கேட்டால் புகாரிம்மா. அப்போ குரானில் என்னடா லிஸ்ட் இருக்குது கடமைகள் பற்றி லிஸ்ட்டே இல்லையா? அப்போ அந்த அஞ்சில் பெற்றோரை பற்றி எங்கேயாவது இருக்கா? பெற்றோருக்கு உபகாரம் செய்யுங்கன்ட்டு எங்கேயாவது அஞ்சாவது கடமை ஆறாவது கடமைன்னு இருக்கு. ஆனால் அது கடமை தானே. எத்தனை அது இல்லாத ஏகப்பட்ட கடமைகள் குரான் பட்டியல் போடுதா இல்லையா? அப்போ அந்த கடமைகளை விட்டுட்டா சொர்க்கத்துக்கு போயிடுவான்னு நம்புறானே, இது குருட்டுத்தனமா இல்லையா? இந்த அஞ்சு கடமையை நிறைவேற்றிட்டு நான் சொர்க்கத்துக்கு போயிடுவேன், ஆறாவது ஒரு கடமை இல்லவே இல்லைன்னு நம்புறேன். ஏகப்பட்ட கடமைகள் இருக்கு குரான் சொல்லுது. அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சொல்கிறாங்க, அந்த நரகத்திலேருந்து நான் வெளியே கொண்டாந்துட்டே இருப்பேன் குரான் தடுத்தவர்களை தவிர அப்படின்ட்டு. அப்போ குரான் இவங்களுக்கு எதிராக பேசும். ஏன்னா ஒரு முஸ்லீமுக்கு வந்து குரானை கொண்டு தான் தீர்ப்பளிக்கப்படும். மற்றவர்களுக்கு வேணால் குரான் இல்லாமல் வேறு வகையில் தீர்ப்பு இருக்கும். நமக்கு கண்டிப்பாக குரான் தான் இதுங்கிறது புரிஞ்சுக்கணும். அதனால் குரானை ஆய்வு பண்ணுறதுக்கும் படிக்கிறதுக்கும் நேரம் ஒதுக்க மாட்டேன்னு சொல்கிற முஸ்லீமும் யாஜூஜ் மாஜூஜ் தான். இந்த சப்ஜெக்ட் வாங்க ஜி, டைம் இல்லைங்க, இங்கே வாங்க ஜி, இங்கே ஒரு கருத்தனம் நடத்துகிறோம், இது டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு டைம் கொடுக்குறானா, நீங்கள் போய் முஸ்லீம்கிட்ட போய் பேசுங்க. இஸ்லாமு எங்களுக்கு எங்களுக்கேவா அப்படிமா, எனக்கு பாடணும், அது தௌஹீதம், அது இந்த மாதிரி தௌஹீது அதில் இதில் போயிட்டான்னு வச்சிங்க. நாங்கெல்லாம் எயிட்டிஸில் செவன்ட்டீஸிலம்மா அதுலேருந்து இருந்துச்சு. அந்த காலத்தில் நாங்கள் அப்படி, நாங்கள் இந்த காலத்தில் இப்படி, நாங்கள் போடாத பொதுக்கூட்டம் கிடையாது, நாங்கள் நடத்தாத மாநாடு கிடையாது. எங்ககிட்ட இஸ்லாத்தை பற்றி ஒரு பேசக்கூடிய விஷயம் ஏதாவது இருக்கா? ஆயிரத்துக்கும் மேற்பட்ட தலைப்புகளில் சிடி சிடி கேசட்டுக்கு வேணுமாம்மா, அத்தனையும் வச்சிருக்கிறோம்மா. எங்களை கரைச்சி குடிச்சோம்மா, டைமே இல்லை இவனுக்கு சிந்திச்சு பார்க்கறது. குரான் குரானை வச்சு லாக் பண்ணுங்க பாருங்க, யார்கிட்டையுமே பதிலே கிடையாது. இவங்ககிட்ட பெருசாலாம் பேச வேண்டியதில்லை. இந்த ஆயத்தை என்ன பேசணும்னு ஒரு ரெண்டு ஆயத்தை எடுத்து போடுங்க பாருங்க, இந்த ஆயத்து அப்படிம்பா. அன்னைக்கு அன்னைக்கு ஒருத்தர் கடைசியாக நான் சொன்னேன், சரி குரானை படிங்க, குரானை படிங்க, குரானுக்கு இறங்கின இடம் இது மாதிரி இங்கே படிங்க, இங்கே உட்காந்தா குரான் ஒரு வெயிட் வரும். சரி நான் படிக்கிறேன்னா சரி இவன் பெரிய ஆள் என்ன நீ எனக்கேவா அப்படிம்பா. சரி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நாம படித்து ஏன் போட்டு உனக்கு விளக்கம் சொல்லிட்டு சரி நீ படி நான் விளக்கம் கேட்குறேன் அப்படின்னு சொல்லி கொடுத்தான். அவங்க படிக்கிறான் படிக்கிறான் படிச்சுட்டு அப்படியே போயிட்டே இருக்கிறான். ஒரு இடம் வந்தவொடனே அவனுக்கு சிறுக்கு சம்மந்தப்பட்ட இடம் தான் நிறுத்திட்டான். இது முக்கியமான ஒரு வசனம் அப்படிங்கிறான். அப்போ இவ்வளோ தூரம் கடந்து வந்தது முக்கியம் இல்லாத வசனம்.
அதுக்கெல்லாம் அவனுக்கு விளக்கமே தெரியல, எல்லாம் கட கட கடன்னு போயிட்டான். இது ஒரு முக்கியமான வசனம் அப்படிங்கிறான். அப்போ குரான்ல முக்கியமான வசனங்கள் இருக்கு, விளக்கம் தேவைப்படாத வசனங்கள்லாம் இருக்கா, எல்லாமே இருக்கு. என்ன விஷயம்னா, நம்மளும் சொல்லுவோம் முக்கியமான வசனம் இது, ரொம்ப வெயிட்டான வசனம்னு சொல்லுவோம். அது மாதிரி இருக்க தான் செய்யுது குரான்ல, இல்லைங்களா. ஆனால் அந்த மற்ற வசனங்களை அவங்க ஜமாத் அவங்க கம்பெனி என்ன சொல்லி கொடுக்குதோ அந்த வசனம் மட்டும்தான் அவனுக்கு முத்தி முக்கியமான வசனம். வேற எந்த வசனமும் அவனுக்கு சுத்தமாக நாலேஜே கிடையாது. அப்படி வந்து குருட்டுத்தனமாக வாழ்ந்து வாழ்ந்து அப்படியே பழகிட்டாங்க. நினச்சிக்கிறது என்ன, ரொம்ப நாங்கள் ஆக சிறந்த ஒரு ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. இறைவனை நிராகரிக்கும் இம்மக்கள் நினைத்திருக்கிறார்களா, என்னை விடுத்து என்னுடைய அடிமைகளை காரியம் நிறைவேற்றுபவராக ஆக்கிக் கொள்ளலாம் என்று? இத்தகைய நிராகரிப்பவர்களை உபசரிப்பதற்காக நரகத்தை நாம் தயார் செய்து வைத்துள்ளோம். எல்லாம் சொல்கிறேன், எங்களை விட்டுட்டு விவகாரங்களை வேற பக்கம் கொண்டு போயிட்டீங்களா நீங்கள்? அப்போ உங்கள் பொருளாதாரம்லாம் வேற மனிதன் டிசைட், நீங்களே டிசைட் பண்ணுவீங்களா? உங்கள் குடும்பவியல், உங்கள் சமூகவியல், உங்கள் அரசியல், உங்கள் குற்றவியல் இதெல்லாம் நீங்களே டி முடிவு பண்ணிக்குவீங்களா? உங்களுடைய எல்லா மற்ற துறைகள்லாம் நீங்கள் வந்து என்கிட்ட இருந்து எடுத்துகிட்டு போய் மனிதர்கள்ட்ட கொடுத்துருவீங்களா? என்னை விட்டுட்டு நீங்கள் வேற ஆள்கிட்ட, என்னுடைய அடிமைகள்கிட்ட கொண்டு போய் கொடுத்துட்டு இருக்கிறீங்களா? எல்லாம் கேட்குறான். இத்தகைய நிராகரிப்பால் இப்படி குஃபுர் பண்ணுறீங்களா நீங்கள்? உபசரிப்பதற்காக நரகத்தை நாம் தயார் செய்தோம். இது முஸ்லீம்களுக்கு இந்த போர்ஷனு. முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு டோட்டல் போர்ஷன். எது டோட்டலாக அல்லா இல்லை, மறுமை இல்லை, ஒன்றும் இல்லை, ஆன்மீக இஸ்லாமும் இல்லை. இவங்களுக்கு என்ன ஆன்மீகம் மட்டும் ஓகே, மற்றதெல்லாம் அல்லா அல்லாதவர்கள்ட்ட கொடுத்துடலாம். இவங்க என்ன எல்லாத்தையுமே அல்லா அல்லாதவர்கள்ட்ட கொடுத்துடலாம், எல்லாம் நானே முடிவு எடுத்துக்குவேன். இவன் ஃபுல்லாக மனோ இச்சை, இவன் போர் பார்ஷியல் மனோ இச்சை. ஆனால் ரெண்டும் ஒன்று தான். இவன் ஃபுல் குஃபுரு, இவன் வந்து பார்ஷியல் குஃபுரு, இவன் ஃபுல் ஷிர்க்கு, இவன் பார்ஷியல் ஷிர்க்கு. இதுதான் வித்தியாசம். அப்போ அல்லாஹ் சொல்கிறான், அபியே நீர் இவர்களிடம் கூறும், தம்முடைய செயல்களில் பெரும் நஷ்டத்திற்கு ஆளானவர்கள் யார் என்பதை நான் உங்களுக்கு அறிவிக்கட்டுமா? பெரிய நஷ்டவாளி யார் தெரியுமா? அல்லாஹ் சொல்கிறான், அவர்கள் யார் என்றால் உலக வாழ்க்கையில் அவர்களுடைய முயற்சிகள் அனைத்தும் நேர்வழியிலிருந்து தவறியே இருந்தன. ஆனால் அவர்களோ தாம் அனைத்தையும் சரியாக செய்து கொண்டிருக்கிறோம் என்று கருத்தில் மூழ்கி கிடந்தார்கள். இந்த கான்ஃபிடன்ஸில் நீ எவன் இருக்கான்? முஸ்லீமு தான் இருக்கான். பர்ஃபெக்டாக போயிட்டு இருந்துச்சு, எல்லாம் கரெக்டாக போயிட்டு இருந்துச்சு. காலையில் எழுந்திரிச்சா தொழுகிஞ்சு கரெக்டாக போயிடுந்துச்சு, ஜகாத் கொடுத்துருந்துச்சு, பாருங்கஞ்சி பள்ளிவாசலுக்கு கொடுத்துருங்க, ரம்ஜான் ஆச்சுஞ்சி, தான தர்மம் இருக்குச்சு, எல்லாம் இருக்குச்சு, மிஸ்டேக்கே கிடையாது. எட்டு வாசல் பார்த்தாச்சு, எதில் போகிறதுன்னு மட்டும்தான் நான் செலக்ட் பண்ணுறோம். நம்பர் கணக்கு போட்டு பார்ப்போம், ஒன்றா நம்பரா ரெண்டாம் நம்பராக இருந்தால் என்ன கழுதை எல்லாமே இருக்குது. அதுதான் பாருங்க எங்களுக்கு சங்கடமே. இப்போ தொழுது வச்சுருக்கோம், அப்போ தொழுது வாசல்லையும் கூப்பிடுவாங்களா? நோன்பு வச்சுருக்கோம், அதுலேயும் கூப்பிடுவாங்க. இந்த அபுபக்கருக்கும் நமக்கும் ஒரே பிரச்சனை. அவரும் எல்லா வாசல்லையும் கூப்பிட்றாங்க, நம்மளும் எல்லா வாசல்லையும் கூப்பிட்றாங்க. எதில் போகிறதுனே தெரியலைங்க அப்படின்னு. அப்போ அது இதுதான் கன்ஃபியூஷனில் இருக்கான். இவ்வளோ சாட்டிஸ்ஃபேக்ஷனு. அதில் அவங்க ஒருத்தர் பொங்குறாரு, டிஎன்டிஜெல்லாம் அப்படியே பொங்குறாரு சும்மா பையனில். நீங்களாம் சொர்க்கத்துக்கு போனால் போதுமா, மற்றவங்கள கூட்டிகிட்டு போக மாட்டீங்களா? போன வாரம் வாரம் அதே ஐம்பது பேர் உட்காந்துட்டு இருக்கீங்க, இந்த பேர் அதே ஐம்பது பேர் தான் உட்காந்துட்டு இருக்கீங்க, நம்ம ஜெயிச்சிட்டோம் அவ்வளோதானா அப்படின்ற. ஓ முடிவே பண்ணிட்டீங்க.
இன்னும் முடிவே பண்ணிட்டீங்களா? முடிஞ்சதா? நம்மளாம் சிற்குலேருந்து வெளியே வந்துட்டோம், அவங்களாம் போக வேண்டாமா? எத்த ஏன்னா பராத் இரவு இன்னைக்கும் நடந்துட்டு தான் இருக்கு அப்படின்னு. முந்த விட ஜோரா நடக்குதுடா, நீங்க வேலை செஞ்சு. அவனாவது முதல்ல வந்து கொஞ்சமாக பிடிப்பு இல்லாமல் இருந்தான். இப்போ பார்த்தா முதல்ல கொஞ்சம் ஒரு நைன்டிலேருந்து ரெண்டாயிரம் வரைக்கும் கொஞ்சம் ஸ்லோவாக இருந்துச்சு. இப்போ ஜோரா போச்சு. ஃபுல் ஃபுல் அட்டண்டன்ஸ் காட்டுறாங்க அவங்களும். ஃபுல் இது போகுது. இப்போ நாகூர் தர்கா போனீங்கன்னா அவ்வளோ சூப்பராக நடக்குது. அப்போ அதெல்லாம் சொல்கிறேன். அதான் என்ன நஷ்டத்துக்கு யார் தெரியுமா? அழகான செயல் செஞ்சுட்டு இருக்கிறோன்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க. ஆனால் உங்கள் செயல்லாம் என்னவா இருக்கு? பெரும் நஷ்டத்துக்குரிய செயலாக போயிட்டுருக்கு. அவர்தான் அவர்கள்தான் தங்களுடைய இறைவனின் சான்றுகளை ஏற்க மறுத்துவிட்டவர்கள் ஆவார். சான்றுன்னா இது குரான். ஒவ்வொரு ஆயத்தும் ஒரு அத்தாட்சி இல்லையா? மேலும் அவனுடைய சந்திப்பினை குறித்து நம்பிக்கை கொள்ளாதவர்கள். இதனால் அவர்களுடைய செயல்கள் அனைத்தும் வீணாகிவிட்டன. மேலும் மறுமையில் அவர்களுக்கு எத்தகைய மதிப்பையும் நாம் அளிக்க மாட்டோம். இங்கே அமல்கள் வீணாகிருச்சுன்னு நல்லா சொல்கிறான். எவன் அமல் செய்கிறான் இன்னைக்கு? முஸ்லீம். மற்றவன் செய்கிறது என்ன? இப்போ பழனிக்கு பால் காவடி எடுத்துகிட்டு போகிறதெல்லாம் அமலா? அது வீணாகுமா? அது அமல் கணக்கிலே வராது. அமல்னா ஒரு அமல் செய்யணும், அது வீணாகணும். அப்போ அமல் எவன் செஞ்சிட்டு இருக்கிறாங்க? அல்லாவுடைய பாதையில் அமலுன்னு ஒருத்தன் செஞ்சிட்டு இருக்கிறது முஸ்லீமு. அந்த முஸ்லீமை பார்த்து பேசுது. நீங்கள் இந்த மாதிரி குருட்டுத்தனமாக தஜ்ஜாலுடைய ஃபித்னாவில் அடாப்ட் பண்ணி யாஜூஜ் மாஜூஜுடைய தீனை ஃபாலோ பண்ணிட்டு, ஆனால் ரொம்ப சூப்பரான ஒரு தீனை நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்கன்னு நினச்சி கற்பனையும் பண்ணிக்கிட்டு நீங்கள் குருட்டுத்தனமாக வாழ்ந்துட்டு என் முன்னாடி வந்து நின்றுட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு காஃபிர்னு எக்ஸ்போஸ் பண்ணுவேன். நீங்கள் எதில் குஃபுரில் இருந்தீங்க? ஏன்னா குரானில் இன்ஷால்லா குரான் தஃப்சீர் எடுக்கும்போது நம்ம ஃபுல்லாக அது கவர் ஆயிரும். ஒவ்வொரு இடத்துலையும் அது குரான் பேசக்கூடிய அந்த வெயிட் இருக்குது பாருங்க. கண்டிப்பாக குரானை ஒருத்தன் பொறுமையாக ஆழ்ந்து தன்னோட கனெக்ட் பண்ணி பேசினான்னா சொர்க்கத்துக்கு போவோங்கிற நம்பிக்கை அவனுக்கு வரவே வராது. இன்னைக்கு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற வாழ்க்கையுடைய லட்சணத்தை பார்க்கும்போது அது யாராக இருக்கட்டும், அது தாயியாக இருக்கட்டும், என்ன தாய் இல்லாதவனாக இருக்கட்டும், தாவா பண்ணி செஞ்சவனாக இருக்கட்டும், அல்லாஹ் ஏற்பானா ஏற்க மாட்டான். ஏன்னா குரான் டிமாண்ட் பண்ணக்கூடிய குவாலிஃபிகேஷன் ரொம்ப ரொம்ப பெருசு, ரொம்ப டிஃபிகல்ட்டு. அப்போ அதாவது அந்த கான்ஃபிடென்ஸ் வந்து நமக்கு வந்து இருக்காது. அப்போ அல்லாஹ் அது சொல்கிறான், அப்போ அந்த சந்திப்பை வந்து ஏற்க மறுத்துட்டீங்க. அப்போ சந்திப்பை ஏற்க மறுக்கிறதுல ரெண்டு வகை குஃபுரில் தெரியுமில்ல. ஒன்று செயலால் மறுக்கிறது, சொல்லால் மறுக்கிறது. சொல்லால் ஒரு முஸ்லீம் ஒரு காலத்துலேயும் மறுக்க மாட்டான். நாம மட்டும் இல்லை, யூதனும் மறுக்கலை. சொல்லால் வந்து யூதன் மறுமையை வந்து மறுத்தானா, மறுமையில் மன்னிக்கப்படும்னு தான் அவனும் பேசினான். நபிசுல்லாஸ்லாம் அவர்களை நிராகரிக்கும் போது கூட அவன் என்ன சொன்னான், இந்த ஒரு தூதர் தானே, மீதி தூதரெல்லாம் நான் ஏற்றுக்கிட்டு தானே இருந்தாங்க. அதனால் வந்து அவங்க வந்து கான்ஃபிடென்ட்டாக தான் இருந்தாங்க. இப்போ அல்லாஹ் வந்து யாரை இது பேசுகிறாங்கன்னா முஸ்லீம்களுக்கு தான் ரொம்ப அதிகமாக இது வார்னிங் வந்து இது எடுக்க வேண்டியதாக இருக்குது. அல்லாஹ் சொல்கிறான், அவர்களுக்குரிய கூலி நரகமே ஆகும். அவர்கள் நிராகரித்ததன் காரணத்தாலும் என்னுடைய வசனங்களை என்னுடைய தூதர தூதர்களையும் பரிகசித்து கொண்டிருந்த காரணத்தினாலும். ரெண்டு காரணம் இல்லை சொல்கிறான். என்னுடைய தூதரை கிண்டல் பண்ணீங்க, வசனங்கள் நிராகரிச்சிங்க. இப்போ இதில் நேரடி காஃபிர்களும் வரும். அவங்க என்ன பண்ணுறாங்க, கிண்டல் பண்ணுறாங்க. என்ன சொல்கிறாங்க? கார்ட்டூன் போடுறாங்க, அதை பண்ணுறாங்க, இதை பண்ணுறாங்க. முஸ்லீம்களும் வரும். என்ன சொல்கிறாங்க? ஏன் இவருக்கு ஒரு பொலிட்டிக்கல் இஸ்லாம் அல்லாஹ் கொடுத்துருந்தேன் அப்படின்னா, ஏன் அது யூசுப் நபிக்கெல்லாம் கொடுக்க தெரியாதா? கிண்டல் தானே இது, நக்கல் தானே. ரசூலா எங்கேயாவது ரசூலா கொடுக்கப்பட்டிருக்குல்ல, இப்போ உனக்கு என்ன ரசூலா கொடுக்கப்பட்டுச்சுல்ல, அது ஸ்ட்ரெயிட்டாக என்ன அது அதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணும். நீ ஏன் யூசுப் நபி கூப்பிட்டு போகிற? இவரெல்லாம் ஒரு ஆளா? பேசுறதுன்னா யூசுப் நபியை பற்றி பேசுன்னு தானே அர்த்தம். அதானே அர்த்தம். உனக்கு தோதா ஒன்று மாட்டிச்சுன்னு தானே அர்த்தம். பன்னெண்டாவது அத்தியாயம் மட்டும் உனக்கு மாட்டிச்சுன்னு தானே அர்த்தம். அதுலேயும் அந்த பதவி கேட்டு வாங்குற அந்த வசனம் அது சூப்பராக இருக்கு. எனக்கு வந்து நிர்வாகம் கொடுங்க அப்படின்னு அது பேசுகிறாங்க, அதானே அந்த வசனம் தானே உனக்கு மாட்டிச்சு தோதா. எனக்கு வந்து உங்கள் கஜானாவில் பொறுப்பை எனக்கு கொடுங்களே அப்படின்னு கேட்டு வாங்குறாரு இல்லையா? காஃபருடைய கவர்மெண்ட்டில் கேட்டு வாங்குவோம், எனவே நாங்கள் வாங்கல் தெருவுக்கு தெரு கொடியை தூக்கிட்டு அலைவோம், கேட்டு கேட்டு பதவி வாங்குவோம் அப்படின்னு. என்ன இந்த ஒரு வசனம்? மீதி குரானு ரசூல்லாவுடைய வாழ்க்கை. இப்போ கிண்டல் பண்ணுறியா ரசூல்லாவை? கேட்டால் நபிமார்கள் ஆட்சி பண்ணுவதற்காக வந்தார்கள் என்று தவறாக சொல்கிறார்களா? சரி, நபிமார்கள்லாம் வெற்று, ரசூல்லா பண்ணாங்களா இல்லையா? பண்ணாங்க. அப்போ நீ பேச வேண்டியது யாரை பற்றி? மெயின் சப்ஜெக்ட் யார்? ரசூல்லா. மெயின் டாபிக் யார்? ரசூல்லா. மெயின் உஸ்வத்துல் ஹசனா யாரை காமிக்க சொல்கிறோம்? ரசூல்லா. ரசூல்லா பாலிடிக்ஸ் தான் நம்ம பேச சொல்கிறோம். வா, அதில் டிபேட் பண்ணு. யூசுப் நபிக்கு ஏன் தரலைன்னு அல்லாஹ் அல்லாஹ் கிண்டல் பண்ணுறியா நீ? ஏன் யூசுப் நபிக்கு ஏன் அல்லாஹ் அது கொடுக்கல? ஏன் நஜ்ஜாசி வந்து தூது அனுப்பலை? அப்போன்னா வஹி நஜ்ஜாசிக்கு அனுப்பியிருக்கணுமா? அதான் நக்கல் தானே. என்ன சொல்கிறாரு? நஜ்ஜாசி வந்து நஜ்ஜாசி வாழ்ந்து நடத்தி காட்டுவாரா இஸ்லாமிய ஆட்சி எப்படி இருக்கணும்ட்டு? அவர் சொல்கிறாரு. கேட்கும்போது என்ன சொல்கிறாரு? நஜ்ஜாசி இருந்தார் இல்லையா, அப்போ நஜ்ஜாசிக்கு வந்து இப்படி ஆட்சி பண்ணுங்கன்னு சொல்லணும். எப்படி அவரு போய் சொல்லுவார்? நபிக்கு அவர் செஞ்சு காட்டுறது கடமையா? நஜ்ஜாசி கிட்ட போய் என் வேலை நீ செஞ்சு கொடு நஜ்ஜாசின்னு சொல்றது கடமையா? ஆ? பொருளாதார பங்கீடு எப்படி இருக்கணும் நபி செஞ்சு காட்டுறது கடமையா? பொருளாதார பங்கீடு எப்படி இருக்கணும் நஜ்ஜாசிக்கு லெட்டர் போடுறது கடமையா? இவர் செஞ்சு காமிச்சதுக்கப்புறம் நஜ்ஜாசிக்கு லெட்டர் போட்டாரா இல்லையா? அதுவும் போட்டாரா இல்லையா? அப்போ இந்த சப்ஜெக்ட் பேசினால ஜம்ப் பண்ணுறீங்க, இது இல்லைன்னு மாதம் மூணு மாதம் தொடர் பிரச்சாரம் பண்ணுறீங்க. இப்போ அதில் எல்லாம் சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் கிண்டல் பண்ணுறீங்களா நபியை பார்த்துங்கணும். அதே சூரத்துல் துக்கான்ல அதான் சொல்கிறோம், ஒரு நபி அனுப்புனா அவரை பைத்தியக்காரனே முடிவு பண்ணிட்டீங்களே நீங்கள் அப்படிங்கிறாங்களா. அவர் பாட்டுக்கு என்னென்னமோ அறிவு இல்லாமல் என்னென்னமோ செஞ்சார். அவர் பாட்டுக்கு பத்துருக்கு போனார், ஓதுக்கு போனார், அதெல்லாம் பொழப்பு இல்லாமல் ஆயிரத்தெட்டு வேலை செஞ்சார். ஆனால் நீங்கள் வேற ஒரு தீனை உருவாக்கிட்டீங்களே அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி தானே இருக்கு இப்போ. இதுக்கு மேலே நம்ம என்ன கேள்வி கேள்வி பண்ணணும்? அதனால தான் அல்லாஹ் வந்து நம்மளை கேவலப்படுத்துகிறான். இப்போ குரானை எரிக்கிறாங்க, அது யாருக்கு அசிங்கம்? நமக்கு தான் அசிங்கம்.
குரான் இப்போ சமீபத்தில் எரிச்சாங்க. இதெல்லாம் எவனுக்கு வலிக்குது? அல்லாவுக்கும் அல்லாவுடைய தூதருக்கு வலிக்குமா? அதெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது அவங்களுக்கு. அவன் உயர்ந்தவன், அவன் மேன்மையானவன், ரசூல்லாவுடைய புகழும் மேலோங்கிருச்சு. அசிங்கமெல்லாம் நமக்கு தான். இப்போ நம்மளை அசிங்கப்படுத்துறான் அல்லாஹ், புரியல, இது கூட நமக்கு புரியல. நம்மளை என்ன பொசிஷனில் வச்சிருக்கிறான், எவ்வளோ கேவலமாக வச்சிருக்கிறான். அதுதான் அல்லாஹ் சொல்கிறான்ல, நீங்கள் அல்லாவுக்கு செல்ல பிள்ளைன்னா ஏன்டா உங்களுக்கு அடி விழுவுது, அதாவது திங்க் பண்ண மாட்டீங்களா அப்படின்னு. செல்ல பிள்ளைகளை அடிக்க விட்டுருவாடா நான் அப்படிங்கிறான். கை வைக்க விட்டுருவானா செல்ல பிள்ளைய? இதே இப்போ இப்போ இதே எடுத்துங்க, கொஞ்சமாவது அந்த ஈமானுடைய சுவையை காட்டுறாங்க. யார்? ரஷ்யா. எப்படி எல்லாம் ப்ரொடெக்ஷன் பண்ணுறான், எவ்வளோ மேலேருந்து வாரி கொடுக்குறான், கீழேருந்து எவ்வளோ பொக்கிஷங்களை வெளிப்படுத்துகிறான், எவ்வளோ சூழ்நிலைகளை எப்படி மாற்றுறான், அவங்க வைக்கிற ஆப்பு அவங்களுக்கே ரிவர்ஸாக எப்படி போகுது. பார்த்தா அந்த உமர் சீரிஸ் பார்க்குற மாதிரி அப்படியே இருக்குது. இவங்க ஒரு சட்டத்தை போடுறாங்க, அது இவங்களுக்கே பேக் ஃபயர் ஆகுது. இவங்க ஒரு சட்டத்தை போடுறாங்க, ப்ரைஸ் கேப் போடுறாங்க, பேக் ஃபயர் ஆகுது. பொருளாதார தடை போடுறாங்க, போல சொல்கிறான் ஆறு மடங்கு எங்கள் பொருளாதாரம் வளர்ந்துருச்சுங்கிற யார்? புட்டின்னு. நீங்கள் தடை போட்டதுனால ஆறு மடங்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு, ரொம்ப தேங்க்ஸுங்கிறான். உங்கள் தடை நீடிக்கணும், இன்னும் அதிகமாக தடை போடுங்க அப்படிங்கிறபடி அந்த அளவுக்கு எல்லாமே நடக்குது. அப்போ நம்பிக்கை கொண்டு நாம் முன் வந்தோம்னா அல்லாஹ் நமக்கு வந்து உதவி செய்யறதுக்கு தயாராக இருக்கா. எவர்கள் நம்பிக்கை கொண்டு நற்செயல் புரிந்தார்களோ அவர்களை உபசரிப்பதற்காக ஃபிர்தோஸ் எனும் சொர்க்கங்கள் இருக்கின்றன. அவற்றில் என்றென்றும் தங்கியிருப்பார்கள். அவற்றை விட்டு வெளியேற வேறு எங்கும் சென்றிட அவர்கள் சற்றும் விரும்ப மாட்டார்கள். அப்போ இந்த காலகட்டத்தில் நற்செயல் செய்பவர்களுக்கு அல்லாஹ் ஒரு சுப செய்தின்னு சொல்கிறான். அப்போ இந்த நற்செயல் எது? எதெல்லாம் அல்லாஹ் காமிச்சு கொடுத்தானோ, எதெல்லாம் அல்லாஹ் நமக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கானோ, வசதிகள் கொடுத்துருக்கானோ, மேக்சிமம் எஃபர்ட்டு போடணும். ஒரு லிமிட்டோட நினச்சிடக்கூடாது, முடிந்த அளவு எஃபர்ட்டு போடணும். அவருடைய தொடக்கம் எது? முதல்ல லிட்ரேச்சர் ஸ்டடி பண்ணுறது தான் அதோடைய ஸ்டார்டிங். படிக்கிறது, படிச்சுட்டு சும்மா இருக்கும், படிக்கிறதே ஒரு பெரிய வேலை. சாதாரணமாக நினைக்கும் தாருல் அர்கம் என்ன பண்ணாங்க, பதிமூணு வருஷம் சும்மா தான் இருந்தாங்க. அதுதான் வேலை, அதுதான் ஸ்ட்ரக்சர், டிஃபால்ட் ஸ்ட்ரக்சர். அதுதான் ஒரு மூமினுடைய ideology up to date, A to Z crystal கிளியராக ஒவ்வொரு டாப்பிக்காக நம்ம மைண்டு தெளிவாகும். எதுலேயுமே எவனுமே எந்த காலகட்டத்திலையுமே குறுக்க வந்து நம்மளை டைவர்ட் பண்ணி இழுத்துட்டே போகக்கூடாது. அவ்வளோ தூரம் நமக்கு வந்து அந்த லிட்ரேச்சர் வந்து ஸ்டாடி ஸ்டடி பண்ணணும். பார்க்கறதுக்கு நம்ம வந்து களப்பணி ஆற்றாத மாதிரி சொல்லுவாங்க, அதெல்லாம் நமக்கு பிரச்சனையே கிடையாது. இதுதான் களப்பணி. ரசூல்லாவுடைய பேசிக் ஸ்ட்ரக்சரே வந்து இதுதான், புரியுதா? அப்போ அதனால் வந்து அமல்கள் செய்யணும். அமல்களுடைய தொடக்கம் எது? இஸ்லாத்தை தெரிஞ்சுக்கிறது. இஸ்லாம்னா அதோடைய எல்லா டைமென்ஷனும் தெரிஞ்சுக்கிறது. தொடக்கம் குரான். குரானை உள்ளது உள்ளபடி புரிஞ்சுக்கிறது என்ன வாய்ப்பு இருக்கோ அது. அது குரான் தப்சீராக இருக்கலாம், மொழிபெயர்ப்பாக இருக்கலாம், குரான் கிராமர் கற்றுக்கிறதா இருக்கலாம். இதுதான் வந்து அதோடைய தொடக்க பணியாக வந்து வச்சுக்கணும்.
நபிய நீர் கூறும், என் இறைவனின் வாக்குகளை எழுதுவதற்கு கடலே மையாகி விட்டாலும் கடல் நீர் தீர்ந்து போய்விடுமே தவிர என் இறைவனின் வாக்குகள் தீர்ந்து போய்விடாது. அதே போல இன்னொரு மடங்கு மையை நாம் கொண்டு வந்தாலும் அதுவும் போதாது. இப்போ அல்லாஹ் அந்த வானம் பூமிக்கு அந்த ஆழமே தக்வீன்ல அல்லாஹ் உத்தரவுகள் போடுறான்ல, இந்த உத்தரவுகள் அவ்வளோ இருக்குது. ஒவ்வொரு இலைக்கும் அல்லாஹ் உத்தரவு போடுறான்னு நினச்சி பாருங்க, அவன் எவ்வளோ வார்த்தை டெலிவரி பண்ணுறான்ட்டு. அப்போ அதை எழுதுனா எவ்வளோ இதாக இருக்கும் அப்படிங்கிறதும் அல்லாஹ் இந்த இடத்துல சொல்கிறான். கடைசியாக அல்லாஹ் சொல்கிறான், நபிய நீர் கூறும், நானும் உங்களை போன்ற ஒரு மனிதன்தான், உங்கள் இறைவன் ஒரே இறைவன்தான் என்று எனக்கு வஹி வருகின்றது. எனவே எவர் தன் இறைவனின் சந்திப்பை எதிர்பார்த்தவராய் இருக்கின்றாரோ அவர் நற்செயல்கள் புரியட்டும், அடிபணிவதில் தன் இறைவனுடன் யாரையும் இணையாக்காது இருக்கட்டும். ஷிர்கு வைக்காதீங்க, அமல் செய்யுங்க. அப்போ ஷிர்கு என்னென்ன வடிவத்தில் இருக்குங்கிறது எல்லாமே ஸ்டடி பண்ணணும். அமல்ங்கிறது இது வந்து ஸ்டார்டிங் அமல் வந்து கல்வியிலிருந்து தான் தொடங்குது. இப்போ பொறுத்த வரைக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்துவது தான் மிகச்சிறந்த அமல். இன்னைக்கு முஸ்லீம்கள் வந்து இஸ்லாத்தை வந்து அஜ்னபியாக ஆக்கிட்டாங்க. அப்போ அதை ஸ்டடி பண்ணுறது தான் இன்றைக்கி முஸ்லீம்களை வந்து இஸ்லாத் அவங்க மறந்து போன இஸ்லாத்தை நினைவூட்டுவது தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய சிறந்த அமல். இப்போ இதற்கு நாம் முதல்ல அந்த இஸ்லாத்தை எடுத்து வைக்கக்கூடிய அளவுக்கு நாம் முதல்ல ஸ்டடி பண்ணணும். இதுவும் அந்த அமலுடைய தொடக்கம். இது ஸ்டார்ட்டு, அது எண்டு. அடுத்தடுத்த பணிகள் இன்ஷா அல்லாஹ் அது நேரம் வரும்போது அல்லாவே வாங்குவான். பொறுமையாக இருக்கணும், சகிப்புத்தன்மையோடு இருக்கணும். எந்த நேரத்துலையும் வந்து பேஷன்ஸ் வந்து இழந்துடக்கூடாது. இந்த இறுதி காலகட்டத்தில் எவனையும் நம்பக்கூடாது. இது ஒரு முக்கியமான, தெரியாதவன் எவனையுமே நம்பக்கூடாது. நமக்குள்ள ஒரு ஒரு பாண்டிங், இப்போ ஏழு பேர் இருக்கானா குகைவாசியே, அந்த ஏழு பேருக்கு தெரியும் இவன் யாருன்னு, அந்த அந்த ஏழு பேருக்கு தெரியும், அவ்வளோதான். பக்கத்து குகையில் இருக்கிறவங்களாம் நம்ப வேண்டியதில்லை. அந்த குகை அவங்களுக்கு, நம்ம குகை நமக்கு சுச்சுவேஷனாக இருக்குது. இதனால் இதில் இன்னொரு கூடுதல் தகவல், அல்லாஹ் என்ன சொல்கிறாங்க, நானும் உங்களை போன்ற ஒரு மனிதன் தான் ரசூல்லா ஸ்டேட்மெண்ட் கொடுக்க சொல்கிறோம். ஏன்னா அந்த ஆய குரான் ஸ்டார்ட் ஆகும்போது, இந்த சூரா ஸ்டார்ட் ஆகும்போது என்ன சொல்லுது, ஈசா நபி அல்லாவுடைய மகன்னு சொல்லி கிறிஸ்தவர்கள் நம்பினதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அப்போ எண்டு பண்ணும்போது அல்லாஹ் என்ன சொல்கிறான், ரசூல்லாவை நீங்கள் மகனாக்கிறாதீங்கிறதுக்காக இந்த ஸ்டேட்மெண்ட் கொடுக்க சொல்கிறான். நீங்கள் பார், மனிதன் தான் இவர், இத்தனையும் பேசுகிறாரு, ஆஹா அப்படின்னு. ஆஹா இல்லை, மனுஷன்தான். ஆனால் என்ன வகி வருது, அது நான் சொல்லி கொடுத்தேன், அதையும் நல்லா புரிய வைக்கிறான். ம மனுஷன்தான் உடனே உன் லெவலுக்கு மறுபடியும் நீ நினச்சிடக்கூடாது. வஹி இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா தௌஹீத்வாதிகள் மிஸ்டேக். மனிதன்தான், என்ன மனிதன், மகானா, எச்சிலா, எச்சிலுக்கு புனிதம் இருக்குது, ரசூலோடைய நகத்துக்கு புனிதம் இருக்குது, முடிக்கு புனிதம் இருக்குது, வேர்வைக்கு புனிதம் இருக்குது, ரசூலாவை தொட்டுட்டா பெரிய பாக்கியம், ரசூலா பார்த்துட்டா பெரிய பாக்கியம், இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் மறுக்கிறது. ஏன்னா வந்து அந்த சூஃபி பெரியார் அதெல்லாம் உடைக்கிறாங்களாம், இதெல்லாம் உடைச்சிட்டு அப்புறம் இதை இந்த புனித தன்மையை உடைச்சிடறாங்க. இப்படி உடச்சி உடச்சி நமக்கே காபாத்து காபத்துல்லா போனால் கூட அது ஒரு ஃபீலிங்கே வர மாட்டேங்குது. இவங்களோட பாஞ்சு இருபது வருஷம் பழகி பழகி காபாவை பார்த்தாலும் சாதாரணமாக இருக்குது. நான் அதான் யோசிச்சுட்டு இருந்தேன், என்னடா அவன் அவன் அழுகுறான் பண்ணுறான், நமக்கு ஒன்றுமே ஆக மாட்டே மாட்டேங்குது, அதெல்லாம் த என்னடா அப்படின்னு அப்பா நினச்சி இவங்களோட சகவாசம் வச்சு வச்சு இது ஒரு கல் கல்லுன்னு பேசி பேசி கல்லாவே தெரியுது. நேராக போனாலும் காபாவுக்கு கல்லாவே தெரியுது. அங்கே வந்துட்டு ஒரு ஆள் தவாப் பண்ண மாட்டேங்கிறார். ஏன்னா குரான்ல இல்லையா தவாப் பண்ண சொல்லி, ஆதாரம் இல்லையா? ஹஜ் இருக்குது, உம்ரா இருக்குது, தவாஃப் நீங்கள் தனியாக சஜிதா பண்ணுவீங்களா, தொழுகை தான் பண்ணுவீங்க அப்படின்னு. இப்போ சொன்னேன், டே அப்பா நீ பயங்கரமான ஆராய்ச்சியாளர்கள். கடைசி வரைக்கும் அந்த ஆள் தவாஃபே பண்ணல. முப்பத்தஞ்சு நாள் தங்கியிருந்தா அப்படி தனியாக தவாஃப்லாம் நான் பண்ணவே மாட்டேன், தவாஃப் பிதத்துன்ட்டு அப்படி அல்ல, அது வேறு போய்டு. நான் சொன்னேன், உம்மத்தே இஜுமாவாகி போச்சுப்பா இதுக்குமா அப்படின்னா, இல்லை அது பிதத்து, அது பண்ணக்கூடாது அப்படின்னா. சரிங்க அப்பா, நீங்கள் ரொம்ப ஓ ரொம்ப அட்வான்ஸ்டு தௌஹீதில் போயிட்டீங்க நீங்கள், ஓவர் தௌஹீத். நல்ல வேலை அதான் சொன்னேன், உங்களுக்கு எல்லாம் வாய்ப்பு கிடைச்சா ஹஜர்ல சேர்த்து மகாமே எல்லாத்தையும் பேத்துருவீங்க, எல்லாம் சிறுக்கு சிலை, எவன் பார்த்து தொட்டு கும்பிட்றான் அப்படின்னு தூக்கு தூக்கு அப்படின்னு கேட்டால் உமர்லையான அந்த மரத்தை இடிச்சார்ல, அது அவர் ஒரு மரத்தை இடிச்சா இவனுக்கு ஊர்ல இருக்கிற எல்லா மரத்தையும் இடிச்சிடணும், இந்த நகரமே இருக்கக்கூடாதுங்க, புனித நகரங்கிறான் அப்படின்ட்டு அடுத்து அதை வாக்கிடுவான்னாட்டு அந்த அளவுக்கு ஆகி போச்சு. ஸோ அதனால வந்து ரசூல்லா வந்து பேலன்ஸ் பண்ணிக்கணும். ரசூல்லா பார்க்கறது இதெல்லாம் பயங்கரமான ஒரு ரூஹானியத்தை வந்து நம்மளை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண விஷயம். அதே மாதிரி சொல்கிறோம்ல, இஸ்லாத்தில் அனுமதிக்கப்பட்ட அந்த சடங்குகள் இருக்குல்ல, அதுக்கு வெயிட் கொடுக்கணும். அந்த விஷயங்கள் இருக்குல்ல, அது வந்து ஒரு பாக்கியம் நிறைந்தது. அப்போ அந்த மைண்ட் செட்டு கொண்டு வரணும். ஏன்னா அந்த வஹாபிசம் மைண்ட் செட் ரொம்ப டேஞ்சரானது. ஏன்னா ரொம்ப இன்டலெக்சுவல் ஆள் வந்து களப்பணி ஆற்ற மாட்டான், அதாவது அல்லாஹ்வுக்கு வந்து எந்த ஒரு அர்ப்பணிப்பும் பண்ண மாட்டான். இந்த மாதிரி அந்த மொஹப்பத்தோட அந்த அட்டாச்மெண்ட் ஆகிறான் பாருங்க, அவன் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக கான்ட்ரிபியூட்லாம் பண்ணுவான். ஸோ அந்த மொஹப்பத்தோட எலிமெண்ட்டும் வந்து நமக்குள்ளே வளர்த்திக்கணும். அதே சமயம் ரசூல்லா கொடுக்க வேண்டிய அந்த அந்தஸ்து கொடுத்து அந்த பொசிஷனில் அவங்கள விளங்கணுங்கிறதோட இந்த சூறா முடியுது. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலகட்டங்களில் வேறு வேறு தலைப்புகளில் பார்ப்போம். வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.